அனைவருக்கும் வணக்கம். கௌரவம் கௌரவம்னு சொல்லி என் கௌரவத்தையே இப்படி நாரடிச்சிட்டீங்களா அப்படிங்கிற சினிமா வசனம் வரும். அதுதான் இப்போ நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோட மைண்ட் வாய்ஸா இருக்கும். நான் உங்களுக்கு இன்டர்நேஷனல் லெவலில் விளம்பரம் பண்றேன் தலைவரே அப்படின்னு ஊப்பிகள் பண்ண விஷயம் இன்னைக்கு ஸ்டாலின் அவர்களுக்கு விபரீதமா மாறி இருக்கு. போதா குறைக்கு நம்ம சாட்டை துரைமுருகன் பண்ண சம்பவத்துல ஸ்டாலின் அவர்கள் தூக்கத்தையே தொலைச்சிருக்காரு. அந்த நகைச்சுவையான சம்பவத்தை பத்தி நம்ம அந்த பதிவுல விரிவா பார்க்க இருக்கோம். நம்ம எல்லாருமே தமிழ்நாட்டில் வசிச்சுட்டு நம்ம திராவிட மாடல் முதலமைச்சரை வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்கோம். உங்க ஆட்சியில் இது சரியில்லை, உங்க ஆட்சியில் அது சரியில்லைன்னு சொல்லி நம்ம திட்டிக்கிட்டு இருக்கோம். ஆனா ஸ்டாலின் அவர்களுடைய புகழ் நம்ம யாருக்கு தெரியுதோ இல்லையோ, ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய பழங்குடி மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு. கிழக்கு ஆப்பிரிக்காவில் உள்ள டான்சானியா அப்படிங்கிற பகுதியில வாழக்கூடிய பழங்குடி மக்கள் இங்கே வந்து ஸ்டாலின் அவர்கள் எப்படி பழங்குடியின மக்களுக்கு நல்லது பண்றாரோ இந்த நல்லது எல்லாத்தையுமே அங்கு சமூக பணியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய சுகுமார் அப்படின்ற நபரிடம் கேட்டு தெரிந்து கொண்டு அவரை பாராட்டி ஒரு பாடல் வெளியிட்டுள்ளனர். இதாங்க ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி கலைஞர் செய்திகளில் வந்த ஒரு முக்கிய செய்தி. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, நம்ம ஆளுங்க போய் டீகோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி வந்து ஸ்டாலின் ஆப்பிரிக்கா மக்களுக்கு தெரியும், என்ன உண்மைன்னு பார்ப்போம்னு பார்த்தா விஷ் ஃப்ரம் ஆப்பிரிக்கா அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்கு. அவங்க அங்கே கூட போகணும்னு அவசியம் இல்லை, இங்கேருந்தே நம்ம யாரு என்ன என்ன சொல்லி எங்களை வாழ்த்தணும் அப்படின்னு பேமெண்ட் அனுப்பிவிட்டு நம்மளே எழுதி கொடுத்தோம் அப்படின்னா அவங்களே அதை பார்த்து படிச்சிருவாங்க, நம்மளை பாராட்டி ஒரு பாட்டும் பாடிடுவாங்க. இப்படிதான் ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த பாட்டு பாடியிருக்காங்க. அஞ்சு நாளா ஸ்டாலின் தான் ட்ரோல் மெட்டீரியல்னு சொல்லலாம். இந்த விளம்பரம் உங்களுக்கு தேவையா, இந்த அசிங்கம் உங்களுக்கு தேவையான்னு சொல்லி ஸ்டாலினை போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிட்டாங்க. சரி, இப்போ என்னடான்னு பார்த்தா ஸ்டாலின் அவர்களுக்கு எப்படி வந்து அங்கே வாழ்த்து சொன்னாங்களோ அது மாதிரியே நம்ம தமிழ்நாட்டில இருந்து ஒரு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் காசு கட்டி நம்மளோட புகைப்படம் நமக்கு ஏற்ற மாதிரி ஒரு வாழ்த்து செய்தி அனுப்பி அதை வாங்கிட்டு இருக்காங்க வீடியோவை. அதை பார்த்த உடனே ஏதோ நமக்கு மட்டும்தான் வாழ்த்து சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி ஸ்டாலினே நம்ப வச்சிருப்பாங்க போல நம்ம கழக உடன்பிறப்புகள்லாம். இப்போ இந்த வீடியோக்கெல்லாம் ஸ்டாலின் அவர்கள் பார்த்தாருன்னா என்ன ஆவாரு? நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, ஸ்டாலின் அவர்களுக்கு தெரிஞ்சே இந்த கோமாளித்தனத்தை கண்டிப்பாக பண்ணியிருக்க மாட்டாங்க, ஸ்டாலினே ஏமாத்திருப்பாங்க. ஏன்னா கடந்த காலங்களில் வரலாறு அப்படிதான் இருந்திருக்கு. நான் வந்து உலக கோப்பை வெற்றி பெற்று விட்டேன் அப்படின்னு ஒரு கிரிக்கெட் வீரர் வந்து ஸ்டாலின் அவர்கள்கிட்ட, உதயநிதி அவர்கள்கிட்ட ஒரு கோப்பை வாங்கிட்டு போனாரு. அப்புறம் தெரியுது அப்படி ஒரு மேட்சே நடக்கல, வந்தவங்க எல்லாருமே ஃபேக்குன்னு சொல்லிட்டு.
இந்தியாவில் எங்க வேணா யாரை வேணா ஏமாத்தலாம். இங்க எங்களுடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை ஏமாத்துறதுக்கு ஒருத்தன் பிறந்துதான் வரணும்.
பாகிஸ்தானை வீழ்த்தி உலகக் கோப்பையை வென்றதாக கடையில் வாங்கிய கோப்பையை காட்டி முதலமைச்சர் ஸ்டாலினை மாற்றுத்திறனாளி வீரர் ஏமாற்றிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த விஷயத்துல என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாட்டை துரைமுருகன் அவர்கள் ஒரு தரமான சம்பவம் பண்ணியிருக்காரு. அவரோட போட்டோ, அவருக்கான வாழ்த்து செய்தியெல்லாம் போட்டு டெடிகேட்டடா இவருக்குன்னு சொல்லி ஸ்பெஷலா ஒரு பாட்டையும் போட்டிருக்காங்க. அந்த பாட்டை கேட்டதுலேருந்து உடன்பிறப்புகளும் சரி, நம்ம முதலமைச்சரும் சரி தூக்கத்தை தொலைச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். ஏன்னா அது அப்படிப்பட்ட பாட்டு.
Hi Saattai. Hi Saattai. Durai. Durai. Murugan. Murugan. Keep up the good work. Keep up the good work. Mwah.
நீங்க அவங்க என்ன பாட்டு போட்டிருக்காங்க பின்னாடி அப்படிங்கிறத கேட்க தவறிடுவீங்களோன்னு சொல்லிட்டு ஒரு அட்டையில எழுதி கையிலே கொடுத்துருக்காங்க பாருங்க. அது அப்படியே ஜூம் போங்க, என்ன பாட்டுன்னு பாருங்க.
இந்த பாட்டை விக்கிரவாண்டியில பாடினதுக்கு தான் ஏற்கனவே வந்து சாட்டை துரைமுருகனை கைது பண்ணாங்க. தேர்தல் பிரச்சாரத்துல பாடும்போது கூட ஒரு ஐநூறாயிரம் பேருக்குள்ள முடிஞ்சிருக்கும். இன்னைக்கு வந்து ஆப்பிரிக்கா வரைக்கும் இந்த பாட்டை கொண்டு போயிட்டாங்க நம்ம கழக உடன்பிறப்புகள். இப்ப இந்த வாழ்த்துக்கள் அப்படிங்கிறது சாட்டை துரைமுருகன் இல்ல, மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் காசு கொடுத்தீங்கன்னா யாருக்கு வேணாலும் இந்த வாழ்த்துக்கள் வீடியோவே கொடுத்துட்றாங்க. இது மாதிரி நிறைய பேர் வந்து இப்ப பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஜான் ரவி அப்படிங்கிற ஒரு நபரும் பண்ணியிருக்காரு. அவர் தான் இதுக்கு முன்னாடி இந்த வீடியோ போட்டிருந்தாங்க. இது ஒரு நல்ல ஐடியாவா இருக்கு. நம்மளுடைய முதலமைச்சரை வந்து முதல்ல இந்த விளம்பர கும்பல்கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்கான ஒரு புரட்சியாக ஒரு போராட்டமாக நம்ம இதை பார்க்கலாம். இது மாதிரி பலரும் பண்ணி போடும்போது தான் நாளைக்கே முதலமைச்சர் ஃபோன் எடுத்து பார்க்குறாருன்னா, ஏ என்னப்பா இது, எனக்கு மட்டும்தான் வாழ்த்து சொல்லியிருக்காங்கன்னு சொன்னீங்க, இங்கே நிறைய பேருக்கு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு அவர் பார்ப்பாரு. பார்த்து இந்த மாதிரி ஒரு மோசமான ஐடியாவை யார் கொடுத்தாரோ அவரை பார்த்து கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறத நாம சொல்ற விஷயமா இருக்கு. ஓகே, இந்த சம்பவத்தை நம்ம கொஞ்சம் ஓரமாக வச்சுட்டு பார்த்தாலும் இது மாதிரி தொடர்ச்சியாக பல சம்பவங்களை நம்ம திமுக அரசு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இது என்னமோ வந்து ஒரு தனியாக விளம்பரம் பண்றதையே ஒரு முழு நேர தொழிலாக பண்ணிட்டு இருக்காங்க. விளம்பரத்துறை அப்படின்னே ஒரு அமைச்சரகம் வைக்கலாம் போல, அந்த அளவுக்கு இவர்கள் தீவிரமா இருக்காங்க. சமீபத்தில் ஸ்டாலின் அவர்கள் வந்து அமெரிக்கா சுற்றுப்பயணம்லாம் போனாரு. அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவில் ஒரு முக்கிய நகரத்துல பெரிய பில்போர்டில் ஸ்டாலின் அவர்களுக்கு அமெரிக்க அரசே நன்றி சொல்லிச்சு அப்படின்னு போட்டாங்க. அப்புறம் தான் என்னன்னு பார்த்தா அது ஒரு விளம்பர பலகை. அங்கே யார் வேணாலும் ஒரு மணி நேரத்துக்கு இவ்வளவு டாலர்கள் அப்படின்னு பணம் கட்டினீங்கன்னா அதில் போட்டுக்கலாம். யார் வேணாலும் போடலாம். நீங்க வந்து உங்களோட திருமண அழைப்பு இதில் அதில் போடலாம், இல்லை இன்னொரு நபருக்கு வாழ்த்து சொல்லி போடலாம், என்ன வேணாலும் போடலாம். அப்படி போட்டது தான் அதுவும். ஆனால் அந்த செய்தி வந்து இங்கே மக்கள்கிட்ட எப்படி மாற்றப்படும்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ அந்த அரசே வந்து இவர்களுக்கு அவர்களோட செலவில் வாழ்த்து சொன்ன மாதிரியான ஒரு செய்தியாக நமக்கு வரும். அதை வந்து இப்போ இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைமுறையினர் எடுத்து பார்ப்பாங்க. ஓகேங்க, இது இந்த மாதிரி போட்டிருக்காங்க, ஏமாத்து வேலைன்றதை கண்டுபிடிச்சிருவாங்க. இதே வந்து பெரியவங்க பார்க்குறாங்க, ஒரு மிடில் ஏஜ் பீப்புள் ஐம்பது வயசுக்கு மேலே உள்ளவங்க பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஓ இதெல்லாம் உண்மைதான் போல. இப்படி ஏமாத்தி ஏமாத்தி தான் இணையதளம் இல்லாத காலகட்டத்தில் திமுக வந்து மிக வலுவான ஒரு கட்சியாக இருந்துக்குது அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியுது. இனிமேல் வந்து உங்க பருப்பு வேகாது ராஜா. இந்த மாதிரியான ஷூட்டிங் செட்டப்லாம் வெளிநாடுகளில் மட்டும் இல்ல, உள்நாட்டிலேயே தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கும். ஸ்டாலின் அவர்கள் திடீர்னு அப்படியே ஒரு பார்க்ல நடந்து போவாப்புல. ஸ்டாலின் அவர் நடந்து போறதை பார்த்துட்டு ஆப்போசிட்ல ஒரு பெரியவர் வந்து, ஐயா நீங்க ரொம்ப நல்லா ஆட்சி பண்றீங்க ஐயா, உங்களுடைய ஆட்சி சிறப்பா இருக்கீங்க அப்படின்னு பேசுவாரு. ஓகே, முதலமைச்சரை பார்த்த உடனே ஒரு பெரியவர் வந்து வாழ்த்து சொல்றாரு போல, அவருக்கு ஸ்டாலினோட திட்டங்கள்லாம் பிடிச்சிருக்கும் போல அப்படின்னு நம்ம நினைப்போம். திருப்பி ஒரு ஆறு மாசம் கழிச்சு அதே பெரியவர் வேற ஒரு பார்க்ல ஸ்டாலின் அவர்களை மீட் பண்ணி அதே வசனத்தை பேசுவாரு. இதுல என்னன்னா, எந்த அளவுக்கு வந்து மக்களை முட்டாள்கள் நினைச்சிருந்தாங்க அப்படின்னா இது மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவாங்கன்னு பாருங்க. ரெண்டு விஷயம், ஒண்ணு பொய் சொல்றாங்க, நடக்காத ஒண்ணு நடந்த மாதிரி காட்டுறாங்கன்றது ஒண்ணு. இன்னொன்னு, இதெல்லாம் காட்டுனா தமிழக மக்கள் நம்பிடுவாங்க அப்படிங்கிற ஒரு உளவியல் இருக்கு இல்லையா. நம்ம எல்லாருமே வந்து முட்டாள்கள் அப்படின்னு நினைச்சுதான் இந்த மாதிரியான விளம்பரத்தை தான் எடுத்து போடுறாங்க. திருநெல்வேலிக்கு போனா அல்வா சாப்பிட்றதுல இருந்து ஸ்டாலின் அவர்கள் சைக்கிள் ஓட்டுற வரைக்கும் எல்லாத்தையுமே வீடியோ எடுக்கிறது, போட்டோ எடுக்கிறது, அதெல்லாம் போஸ்ட் பண்றது இப்படிங்கிற மாதிரியே தொடர்ச்சியா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. திடீர்னு வந்து ஸ்டாலின் அவர்கள் குருவிக்காரர் வீட்டில் சென்று உணவருந்தினார்னு ஒரு செய்தி வரும். என்னன்னு பார்த்தா அங்க போயிட்டு புது தட்டு புது டம்ளர், எப்பறம் அவர் வீட்டில் போனா புது தட்டு புது டம்ளர்லாம் இருக்குன்னு பார்த்தா அப்படிதான் இருக்கும். அங்க போயிட்டு அவருக்குன்னு சொல்லி தனிப்பட்ட முறையில் சமைச்சு கொடுப்பாங்க.
அவங்க வீட்டை சமைச்ச சாப்பாடா இல்லை வெளியே உள்ளதா நமக்கு தெரியாது. இது மாதிரி பல சம்பவங்கள் நடக்கும். இப்போ ஸ்டாலின் அவர்கள் திடீர் ஆய்வுன்னு சொல்லி ஒரு ஸ்கூலுக்கு போவாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ரெண்டு நாளைக்கு முன்னாடியே ஷூட்டிங்கான எல்லா செட்டப்பும் நடந்திருக்கும். இப்படியே தொடர்ச்சியாக வந்து விளம்பரம் பண்ணியே ஸ்டாலினை வந்து ஒரு நடிகர் அளவில் தான் திமுக I T wing, அப்புறம் திமுகலே இது மாதிரி ஐடியா கொடுத்து ஸ்டாலின் அவர்களை பர்சனல் பிராண்டிங் பண்ணுறதுக்கு ஒரு டீம் இருக்குன்னு நினைக்கிறேன், அவங்கெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து எதுக்காக இவ்வளோ மெனக்கெட்டு மக்கள் முன்னாடி நடிக்க வச்சு அவரை பிரபலப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஸ்டாலின் அவர்கள் வெளிப்படையாக பத்திரிகையாளர் சந்தித்து பேட்டி கொடுத்ததே கிடையாது. ஸ்டாலின் அவர்களோட இமேஜை இப்படிதான் போலியாக கட்டமைக்க வேண்டிய கட்டாயம் வந்து திமுகவினருக்கு இருக்கு அப்படிங்கிறதான் உண்மை. இதே வந்து ஸ்டாலின் அவர்கள் துணிச்சலாக மக்கள் பிரச்சனைகளை நேரடியாக பத்திரிகையாளர்களை சந்தித்து கேள்விகளுக்கு பதில் சொன்னார் அப்படின்னா அதுவே அவருக்கான இமேஜை கொண்டு வந்துடும், அதுவே அவருக்கான பிரபலத்தையும் கொண்டு வரும். குறிப்பா சரி, இப்போ நீங்க சீமான் அவர்கள் எடுத்துக்கோங்க, திருமாவளவன் அவர்கள் எடுத்துக்கோங்க, கம்யூனிஸ்ட் தலைவர்கள் எடுத்துக்கோங்க, ஒரு கட்சின்னு இல்லை எல்லா கட்சியும் எடுத்துக்கிட்டாலுமே அந்தந்த தலைவர்களுக்கான மதிப்பு அப்படிங்கிறது அவர்களுடைய பேச்சின் மூலமாக, அறிவாற்றல் மூலமாக வரும். அப்ப நமக்கு பார்க்கும்போது ஓகே, இவர்கள் வந்து ஒரு சிறந்த தலைவர்கள் அப்படின்னு நமக்கு தோணும். அதே ஸ்டாலின் அவர்களை பார்க்கும்போது அவர் வந்து சைக்கிள் ஓட்டினார், அவரை பாராட்டி இவர் சொன்னார், இவரை பாராட்டி அவர் சொன்னார், இப்படிங்கிற மாதிரியான செய்திகள் மட்டும்தான் இருக்குமே தவிர அவருடைய பேச்சு நல்லா இருந்துச்சுங்க, அவருடைய கருத்து நல்லா இருந்துச்சுங்க அப்படிங்கிற மாதிரி எந்த இடத்துலையுமே நமக்கு செய்திகள் வராது. ஏன்னா அவர் வந்து பத்திரிகையாளர்களை சந்திப்பதே இல்லை. இங்கிருந்து கடந்த ஆட்சி காலத்துல திமுக பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி பத்திரிகையாளர்கள் சந்திக்க பயப்படுகிறார், பத்திரிகையாளர்களை பார்த்து பயந்து ஓடுகிறார் அப்படிங்கிற மாதிரியான பதிவுகள்லாம் போடுவாங்க. சரி, ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு பார்த்தா மோடியை விட மோசமா பண்ணிட்டு இருக்காரு நம்ம ஸ்டாலின் அவர்கள். அவர் பேட்டி கொடுக்கறது இல்லை, ஏதோ மங்கி பாத்துன்னு சொல்லி நேரடியாக நான் பேசுறேன்னு சொல்லி எதிர்கேள்வியே இல்லாம தனியாக உட்காந்து பேசிட்டு இருக்காரு. அது ஓகே, அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கட்டும். நீங்க என்ன ராசா பண்றீங்க? உங்களுக்கு வந்து ஒரு பத்து நிமிஷம் பிரஸ் மீட் நீங்க பண்றீங்கன்னா அதுக்கு ஒரு பத்து கேள்வி ரெடி பண்ணி அந்த ஆர்டர் படி கொடுத்துடணும். பதிலை வந்து பக்கத்து பேப்பர்ல ரெடியாக கொடுத்துடணும். அந்த கேள்வியையும் பார்த்து இந்த பதிலையும் பார்த்து நீங்க பதில் சொல்லுவீங்க. அது வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு அப்படின்னு நாங்கள் வந்து எடுத்துட்டு போயிடணுமா? தமிழ்நாட்டில் எந்த அரசியல் தலைவருக்கும் இல்லாத ஒரு பிரிவிலேஜ் வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு உண்டு. அவர் பேட்டி கொடுக்க போனாலும் சரி, அவர் பத்திரிகை சந்திப்புனாலும் சரி, எல்லா கேள்விகளும் எல்லாமே முன்னாடியே ரெடி பண்ணி வச்சிருவாங்க. இங்க வந்தா மட்டும் போதும், பக்கத்துல ஒரு சிக்னல் கொடுப்பாரு, இந்த கேள்வி கேளு அப்படின்னு உடனே அந்த பத்திரிகையாளர் அந்த கேள்வி கேட்பாரு, ஐயா அந்த பதில் சொல்லுவாரு. சமீபத்தில் ஊட்டிக்கு போனார் பாருங்க, அதெல்லாம் மறக்கவே மாட்டாங்க. ஊட்டிக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய மக்கள் பிரச்சனையை பத்தி கேட்காம, சார் ஊட்டிக்கு எப்படி வந்தீங்க, ஊட்டி நல்லா இருக்கா சார், அடுத்த எப்போ சார் ஊட்டிக்கு வருவீங்க, அடிக்கடி வாங்க சார், இதான் ஒரு பத்திரிகையாளர் கேட்கிற கேள்வியா? யோ, நம்ம நாட்டிலேயே எவ்வளோ சிக்கல் இருக்கு, மக்களோட பிரச்சனைகள் எவ்வளோ இருக்கு, இதாவது கேள்வி கேட்பாங்கன்னு பார்த்தா கிடையாது. இது பத்திரிகையாளர்கள் தப்புன்னு கூட நம்ம சொல்ல முடியாது. இப்படி கேள்வி கேட்கறதுக்காக அவர்களை டியூன் செய்து அவர்களை ரெடி பண்ணி ஒரு குரூப் அனுப்பி வைக்கிறாங்க. ஆனா இதெல்லாம் பண்ணி கூட மக்கள்கிட்ட ஸ்கோர் பண்ண முடியாது. ஏன்னா அவர் சொல்ற பதில் ஒன்றும் ஆகச்சிறந்த ஆக்கப்பூர்வமான பதில்களாக இருக்காது. ஆமா, இல்லை இப்படிங்கிற ரெண்டு மூணு வார்த்தை பதிலாக தான் இருக்கும். அதனால ஸ்டாலினை பேச வச்சா மாட்டிப்போம், நடக்க வச்சு ஓட வச்சு ஆட வச்சு நம்ம அதை மேட்ச் பண்ணிப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் ஸ்டாலினை நிற்க வச்சு பெண்கள் ஆட வைக்கிறது, சைக்கிள் ஓட்ட வச்சு வீடியோ எடுக்கிறது, ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி வீடியோ எடுத்து போடுறது, இதெல்லாமே பண்ணுறதுக்கு காரணம் ஸ்டாலினோட லேக் ஆஃப் நாலேஜ் அப்படின்னு தான் நமக்கு சொல்ல தோணுது. கூடவே நம்ம ஸ்டாலின் அவர்களுக்கும் ஒரு அறிவுரை சொல்ல வேண்டியிருக்கு. ஐயா ஸ்டாலின் அவர்களே, உங்க கூட வந்து விளம்பரம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் சும்மா இருந்தால் கூட உங்கள் மக்களுக்கு உங்க மேல மதிப்பு இருக்கும் முதலமைச்சர் அப்படிங்கிற பேரில் இந்த மாதிரி கூத்தெல்லாம் பண்ணி ஐயா என்னை ஒரு சரியான ஏமாத்துக்காரராக இருக்கார் அப்படிங்கிற அளவுக்கு நினைக்க வச்சிருவாங்க. அந்த கும்பல் கிட்ட இருந்து ஜாக்கிரதையா இருங்க. நன்றி.